பாதை அறிந்த மக்களுக்கு அந்த வழியும் பாதையாக நான் இருந்து விளையாடி வருவேன்.
அப்படியே அப்படியே நில்லுங்க, தள்ளாதுங்க, அப்படியே நில்லுங்க.
அட கண்மணியும் மக்கா, இந்த பொன்னளந்த பண்டாரம் நான் படி அளந்து வாரேனடா, நான் படி அளந்து வாரேனப்பா.
நான் வாங்கிக்கிறேன், வாங்கிக்கோ, நீ வாங்கிக்கோ. அப்படியே நில்லுங்கம்மா, அப்படியே நில்லுங்க, தள்ள பின்னாடி போங்க. எனக்கு ஜோதி தெரியும் தள்ள, அப்படியே நில்லுங்க.
சொல்லிய கணக்கு வடி இந்த கணக்கெடுத்து வாரேனப்பா. அதை அறிந்த கணக்கும் உண்டு, அடு என் வினையும் அறிந்து அடையிட்ட கணக்கு வடி அட வண்டாரா நான் இருக்க அட வருதோ எங்கும் நிறைந்து இந்த நாராயணன் இருப்பேன், நான் விளையாடி வருவேன் மக்கா.
கையால் எடுத்துங்க.
ஏடு எடுத்து வந்து அட கணக்கெடுத்து வாரேனப்பா. அந்த ஏடு கணக்கு எடுக்கையிலே மனமும் என்பார்களோ, என் வழியும் என்பார்களோ, அட எந்த வழியை நான் சொல்வேன்?
அப்படியே
அட ஒண்ணு இரண்டாக அட வந்து பாதை எங்கும்
இங்கே நில்லுங்க. அவங்க நான் அப்புறம் வாங்கிக்கலாமா? அப்படியே நில்லுங்க.
அட தட்டி தட்டி நிக்கிறப்பா. அந்த பாதையும் தெரியாம நான் வழிகேட்டு வாரேனப்பா பண்டாரத்துக்கிட்ட. இந்த பண்டாரம் நான் இருந்து நான் வழியும் தாரேனப்பா. உனக்கு இட்ட கணக்கு படியும் அந்த பாதைக்கு ஏத்த மாதிரியும் அட நோயும் இல்லை வேயும் இல்லாம இந்த பண்டாரம் விரட்டி வாரேனப்பா.
ஆமா, பண்ணு.
அடர்ந்த காடாக இருந்தாலும் சரி, அடர்ந்த வனமாக இருந்தாலும் சரி மக்கா, பாதுகாப்பு போட்டு வளையம் போட்டு காத்து வாரம் ஒவ்வொரு நேரம்.
எல்லா கழுத்து
நீ முக நோக்கி பாதை நோக்கி அணிஞ்சு வார.
பக்கம் தெரியும். சரி, கால் நிமிஷம் அடுத்தது உங்களுக்கு
எதுக்கு மக்கா? ஆழமும் தெரியாம அப்ப அந்த காலை விட்ட பிறகு அப்ப நம்ம பொறுத்து தானே எடுத்து கொண்டு வரணும். என் மக்களுக்கு தானே வழி பாதை. அட பாதை கண்டு திசை கண்டு அந்த ஓடும் திசை கண்டு வழி கண்டு அட எந்த வழியும் இந்த பண்டாரம் தருகின்ற வழியாக இருக்கும் என் மக்களே. அடை அறிந்து புரிந்து வா என் மக்களா. நான் தந்த கணக்குப்படியும் நான் தந்து வருவேனப்பா பண்டாரம். அடை ஏடுண்டு எழுத்துண்டு வழிக்கேற்ற பாதையும் தருவேனப்பா, நான் தந்து வாரேனடா. நீ முதல்ல அதிகப்படியான மன மன அழுத்தத்துக்கு ஆளாகிட்டு இருக்க மகனே. ம் அதுல இருந்து முதல்ல சரியாகி வா.
சரி சரி.
அத அணிஞ்சு வாரேன் மக்கா. ரெண்டு மக்களுக்குமே போராட்டம் நடந்து வருது. அந்த மகளுக்கு வீம்பால வீம்பு பிடிச்சி உட்காந்துட்டு கிடக்கான். தன்னை போல வரணும் அப்படின்ற கதைக்கு அவன் வாரான். கேட்டா அவனோட வழிமுறைகளுக்கு மூணு விதமான மக்கள் போதனையாக நடக்குப்பா. ம் ஏன்னா அவன் வந்து அவ சொல்லுக்குள்ளே இருந்து வந்தாதானப்பா. ம் ரெண்டு பேரும் எதையும் அறியாம வர்ற மக்களும் கிடையாது. அன்னையிலிருந்து இன்ன வரை தன்னை உணர்ந்த மக்கள் ரெண்டு மக்களும். ஆனா இன்னைக்கு நேரத்துக்கு ஏத்த மாதிரி மக்களோட சூழ்ச்சிகள் நடக்குது. த தை இருபதுக்கு மேல மக தேடி போற மாதிரி தான் இருக்கும். அதுக்குண்டான வா பாதைய கொடுத்துருவேன். சரியா? அவனுக்கு இவனுக்கு என்னன்னா சுத்தி வலை போடுறாங்கப்பா. ரெண்டு விதமாகவும் வரலாம். ஒண்ணு, உள்ளதையும் என்ன இருக்கோ புடுங்குன்ற ஒரு ஸ்தானமும் இருக்கு. இல்லை எந்த வழியிலையாவது இவனை லாக் பண்ணி உட்கார வைக்கணுன்ற ஒரு எண்ணமும் இருக்கப்பா. இது நடந்து வருது. அதுக்கு வந்து சுத்தி இந்த போராட்டத்துக்கு அவனே இவன் ஒருத்தனை நம்பி போனானா அவனுக்கும் வழி துணை போயிட்டு இருக்கானப்பா.
ம். ம்.
ஒரு கணம் மேலே ஏறி வர்ற மாதிரி ஒரு ஸ்தானம் போகுது, கூட இருக்கிறவனே கீழே இழுத்து விடுறானப்பா.
ம்.
அது மாதிரி வழியை நடக்கு.
என்ன பண்ணணும்? அவன் ரொம்ப அழுத்தத்துல இருக்கிறான். லேசானாலே அவ்வளோ உடம்பெல்லாம் நடுங்கிடுது.
நீ தைக்கு மேலே போக மாட்டா என்ன? நான் கூட துணைக்கு வாங்க. என்ன
அவ தான் போற மாதிரி இருக்குமா? அவன் வரமாட்டானா? இந்த பேங்க் பிரச்சனை பெருசா இருக்கு. ரொம்ப டார்ச்சர் பண்ண.
நோக்கி தேரை கொண்டு வர முடியும்? நான் ஒத்தேல இழுத்துறேன்னு சொன்னிக்கு ஓடி போய் கிடந்துக்கிட்டு இழுக்கவும் முடியாம தத்தளிக்கவும் முடியாம வரையும் முடியாம அந்த திசை தான் நடக்கு.
ஆ.
தைக்கு மேலே போ, நான் வழி போறோம். என்ன
பேங்க் பிரச்சனை தான் ரொம்ப டார்ச்சர். அவங்க
வேண்டாம்.
ஐயா ஐயா உண்டு.
இதுக்கு ஒரு தேய்மானத்துக்கு ஒரு ஒரு எண்ணம் வருதுப்பா. ம் இதை மட்டும் வாங்கி இந்த எண்ணெயை மட்டும் போடு. மூணு வாரத்தில் கொஞ்சம் போட்டு வலி சரியா? அதாவது நரம்பும் எலும்பும் உரசுற மாதிரி இருக்கு. அது வரணும்னா உனக்கு ஓரளவுக்கு ஒரு வேலை செய்யறதுக்கு சில நேரங்களில் வலி இருக்கும், சில நேரம் போட்டுட்டு தான் இருக்கான்ப்பா.
அதான் ஐயா உண்டு. இந்த மாற்றங்கள் எங்களுக்கு உள்ள இருக்குல்ல, அது
இன்னைக்கு நம்ம சொல்ற திசைக்கு செவிசாய்க்கிற திசை இல்லையப்பா.
செய்யும் ஐயா உண்டு, ஐயா உண்டு.
ஓங்கி நம்ம வழிமுறைக்கு கொண்டு போனாலும் திசை மாறி போயிடும்.
மாறிடும்.
அதை தானே பார்க்க வேண்டியதாக இருக்கப்பா. இல்லைன்னா தான் வா என்ன கதைன்னு போய் அது கதைக்குன்னு வழியை சொல்லிடுவானே.
ஆமாம் ஆமாம்.
ம் அப்போ ரெண்டு ஸ்தானமும் ஒன்று இருக்கு.
ராச நிலைமை கொண்டு வர்றது கொஞ்சம் ஐயாவுக்கு தான் தெரியும்.
ஏத்த மாதிரியும் அந்த வயசுக்கு ஏத்த மாதிரி இன்னைக்கு வந்து போராட்டங்கள் உலகமெங்கும் நடக்கு.
ஐயா உண்டு.
அதுல மக்கள் நீங்க ஒன்றும் அதுக்கு விதி விலக்கு கிடையாது மக்கா, அதை அறிஞ்சு வாங்க.
ஐயா
சிலது திசையை தாண்டி வரும், திசையை தாண்டாத கதையும் அதுக்கப்புறம் அந்த கதையை யோசிக்கிற கதையும் நடந்து வருது. கலியுகம்
அந்த பையனோட
கொஞ்சம் கூட ஒரு மனநிலைக்கு இன்னும் இறங்கி வரல. பிடிச்ச
என்கிட்ட மாறு, நான் இல்லை அப்படின்றா, மறந்துட்டேன் அப்படின்றா.
ஐயாவுக்கு தெரியும். அதான்
மகன் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குப்பா. அவன் கடுவா போட்டு வச்சிருக்கானே மிரட்டி. ம், அதுக்கு என்ன பண்ண சொல்ற?
நீங்கள் தான் அந்த பையன் மனசை மாற்றணுங்கய்யா.
அப்படிலாம் இல்லை அப்படிங்கா அப்படின்னு நம்ம அதாவது உங்களுக்கு தெரியும். என்ன
அந்த பையன் மனசை மாற்றணுங்கய்யா.
பார்த்து வாங்க, என்ன பயப்படாத. ஒரு இனிமே ஒன்று எடுப்பா. ரெண்டு பேரும் தண்ணி போட்டு குடிங்க. ம், அதிசயத்தை நடத்தி தரமுக்கா. என்ன நேரமும் வழியும் பாதையும் தட்டி போகுது. அதுக்கு ஒரு காரணமும் உண்டு. அந்த காரணத்துக்குண்டான பாதையும் வாழ்க்கைக்கு உண்டான நம்மளும் வெளிய கணக்கு போட்டு வர்ற வருடத்தும் உனக்கும் தாரமக்கா. ம், என்ன அம்மி பிடிச்சு வாரிய மக்கா, அதுக்குண்டான சிறப்பை தாரேன். என்ன? ஆ? அப்போ அந்த சத்தம் எடுத்தவனுக்கு வழியும் பார்ப்பேன், பாதையும் பார்ப்பேன், என் மக்களோட பாதையும் பார்த்து வாரேன்ப்பா. என்ன வழியை போட்டு பாதை போட்டு நடத்தி எந்திரிச்சு வரப்போகிற நேரத்தில் இப்போ எந்த திசையும் என்னையும் நாடி வராம திசையும் கேட்காம தன்னைத்தானவே நீ முடிவெடுக்கல மக்கா.
முடிவு எடுக்கிற மாதிரி நிலமை வந்துடுச்சு
ஏன் வருது?
தெரியலையே. ஒரே நல்ல திருத்தமாக மாறி போன மாதிரி ஆயிடுச்சு.
இங்கே ஐயாட்ட இங்கே வர முடியல. அதனால ஃபோன்
இல்ல, பொறுமையா இருந்தா வலியும் பாதையும் வாழ முடியும் மக்கா.
ஆ
ம்? வீண் பொள்ளாச்சி நமக்கு எதுக்கு மக்கா?
ஆ
ம்?
ஒரு வழிக்கு வந்தாச்சு. என்ன பண்ணுறது? சரி, முன்னாடி ஒரு இடத்துல உட்காந்துருக்கோம்.
சரி, நடத்தாரேன்.
ஆ நல்லா இருக்குதான் இருக்கு.
கைப்பறி போட்டு வரேன், படிப்பறி வாங்க.
ம் சரி, ஐயா மேலே தான் நம்பி வந்தேன் வந்துட்டு.
என்ன?